நல்லா இருந்தது சார்.
இது மாதிரி இல்லை, இது பரவாயில்ல, பார்க்கலாம்.
இது ரொம்ப ஃபஸ்ட் பார்ட்டோட இது நல்லா இருக்கு.
பெட்டராக எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. கொரியோகிராஃபி எல்லாமே சூப்பராக இருக்கு. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குன்னு பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. மஸ்ட் வாட்ச், தேட்டரில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் ரொம்ப சூப்பரு. ஃபஸ்ட்டு பார்ட்டோட இது வந்து வேறு லெவலில் எடுத்துருக்காங்க. கிளைமேக்ஸ்லாம் வேறு லெவல் தான். அது அடுத்த சாப்டருக்கான ட்விஸ்டோடவே முடிச்சிட்டாங்க படத்தை.
காந்தாரா ஆக்சுவலி வந்து சீரியஸாக நான் ஃபஸ்ட் பார்ட் கூட பார்க்கலங்க. நேற்று தான் கொஞ்சம் சும்மா லைட்டாக பார்த்தேன், ஃபுல்லாக பார்க்கல. ஆனால் செகண்ட் பார்ட் பார்த்தோன்னே அதை திருப்பி உட்காந்து பார்க்கணும், திருப்பி ஒருக்கா பார்க்கணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த விஸ்வலோட அந்த ஒரு ஃபீல் வந்து நம்ம அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே இருந்தது. டோட்டல் அரண்டு போய் இப்படி பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்தது.
Very super because there is a lot of twist is there and the song, music and the action, everything is all together. It is very nice.
சூப்பராக இருந்துச்சு சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு, செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ரொம்ப சூப்பராக போச்சு. கிளைமேக்ஸ் வந்துட்டு உண்மையாகவே லாஸ்ட் 10 மினிட்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பிஜிஎம், மியூசிக்கு, ஒரு ரெண்டு கதையாக இருக்குது, கனெக்டாக போகுது. எல்லாமே சூப்பராக இருக்குது, எதுவும் சொல்ல முடியல. அதோட அப்பாவோட கதை தான் இங்கே வருது, நல்லா இருக்குது. நான் எதுவும் சொல்லலை, கதை எதுவும் சொல்லலை, போய் பார்க்கணும். ஃபஸ்ட்டு தியேட்டர் வாட்ச் தான்.
ஆனால் கூஸ் பம்ப்ஸ்லாம் வந்துச்சு. அந்த டைகர்லாம் வரும்போது கூஸ் பம்ப்ஸ்லாம் வந்துச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எனக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருந்தது. அது ப்ரெசென்ட் பண்ணதாக இருக்கட்டும், story, screenplay, direction, music, visual effects, actors எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
கூஸ் பம்புனா அப்படியே ஒவ்வொரு சீனுமே அப்படியே செதுக்கி வச்சிருக்க மாதிரி வச்சுருக்காங்க. அந்த செகண்ட் ஹாஃபில் ஒரு லேக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா இப்படி போகுது, ஃபஸ்ட் ஹாஃபில் கம்பேர் பண்ணும்போது இதாகலேன்னு நினச்சேன். அங்கே ஒரு இதை கொண்டு வந்து ட்விஸ்ட்டை கொண்டு வந்து தூக்கி விட்டானா. நல்லா இருந்துச்சு, நல்லாயிருக்கும், பாருங்கள். எதையும் நம்பாதீங்க, யாரையும் சொல்கிறது அவங்க சொல்கிறது நல்லா இல்லை அப்படிலாம் இல்லை, வந்து பாருங்கள். ஐயோயோ நான் 2 ட்ரிப்பு போவேன், வேணா என் கூட வேணாலும் வாங்க.
புலி வர ஃபைட்டிங் சீன், அப்புறம் அந்த பிஜிஎம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஃபஸ்ட் பார்ட் பார்க்கும்போது ஓவா இது என்ன இப்படி இருக்குது, அது வந்து தேட்டரில் பார்த்துருக்கணும். நான் வந்து டிவியில் தான் பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து போயே ஆகணும்னு சொல்லி வந்து தேட்டரில் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நல்லா இருந்தது
சார். படம் ரொம்ப பிடிச்சிருந்தது சார், ரொம்ப பிடிச்சிருந்தது படம். நான் ஃபஸ்ட் பார்ட் பார்த்து செகண்ட் பார்ட்டு நிறைய படம் சொதப்போம், பட் இந்த பாட்டு வந்து சொதப்பலை, நல்லா இருந்தது. அந்த லாஸ்ட் 30 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக இருந்தது. அதுதான் படத்தோட இன்ட்ரோல் பிளாக் செம்ம, கண்டிப்பாக பார்க்கலாம் சார். விஷுவல் எஃபெக்ட் பயங்கரமாக இருந்தது.
சூப்பராக இருந்தேன், இது சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா இருந்தேன். அதில் வில்லன் யாரது தான் ட்விஸ்ட்டு, அவ்வளோ நல்லா இருந்தேன், எது சொல்ல முடியாது. அது நம்ம பார்த்ததா இப்போ அந்த கூஸ் பம்பு இது மாறவே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்தேன்.
அருமையாக இருக்குது படம், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க இந்த படத்தை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. காந்தாரா வந்து ஒரு மாதிரி சாமி இல்லை, சாமி மாதிரி தான் இருக்குது. நான் எங்கேருந்தோ சாமி கும்பிட்டு வெளில வர மாதிரி இருக்குது. உண்மையிலே அவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் இருக்குது. படம் இல்லை, இது ஒரு காவியம்.
நிறைய சொல்லிட்டே போகலாம். என்ன டைரக்ஷனு, என்ன நரேஷனு, என்ன மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க படத்து கதையை வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க தலைவா.
ஃபஸ்ட் டைம் I feel இதான் சாப்டர் 1ங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து சாப்டர் 2க்கான லீடும் கொடுத்துருக்காங்க. வருண் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது பார்க்கணும், திருப்பி திருப்பி பார்க்கணும்னு தோணுது. ஏன்னா எனக்கு சீரியஸாகவே என்ன பேசுறதுன்னு தெரிலங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு கையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. எனக்கு அந்த விஷுவல் வந்து என் கண்ணை விட்டு போக மாட்டேங்குது. அதனால எனக்கு பேசவே முடியல, எனக்கு பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை. கண்டிப்பாக செம்ம ஒரு ஃபீல்.
ஒரு ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து செம்ம சூப்பராக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் வரைக்கும் படம் கொஞ்சம் லேக்காக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து படம் முடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்ல வந்தது என்னென்னா அந்த விஷுவல்ஸு, அதை காட்டின விதம் அதெல்லாம் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது.
Both was good. Even first part also it was very good. So that will enhance to see the second part. It was very nice. And that is what. But it was similar to first one, but there is some twist is there.
இவ்வளவு எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம தமிழில் உள்ள படம் அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, எதிர்பார்க்கல. வந்தேன் வேறு லெவல்னா புதுசு விஷுவலாகவும் சரி, கிராஃபிக்ஸாகவும் சரி, சவுண்ட் எஃபெக்டாகவும் சரி, நல்லா பண்ணி வச்சுருக்காங்க.
லவ் சீன்ஸு அந்த மாதிரி எதுவும் இல்லை, ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. அது ஒரு ட்விஸ்ட் இருக்குது, ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது அதில். மியூசிக்கு ரொம்ப அதிகம், அது பிஜிஎம் எல்லாமே நல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் பார்ட் 1ல வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் போயிருந்தோம், அப்போவுமே பிடிச்சிருந்தது. இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்துமே சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்க, அதை வந்து மீட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா, நான், என் தங்கச்சி, எங்கள் அம்மா எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் வந்து நானும் என் தங்கச்சி பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருந்தது அந்த பாட்டு போடும் போது. அப்புறம் அவர் கத்துறாருல வா அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி வாவ் அப்படின்னு மாதிரி இருந்தது.
இது தியேட்டர் தான் பார்க்கணும், வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. தியேட்டர் வந்து மஸ்ட்டாக இது பார்க்கணும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி ஸ்டோரி தான். அவங்க அந்த டைமில் வந்து எப்படி பண்ணாங்க. பட் அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னா நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், நம்ம அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னுட்டு நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு.
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு ப்ரோ, லேக் ஆகலை.
எண்டு தான், எண்டு இந்த இன்டர்வல், ஆஃப்டர் இன்டர்வல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு இதுக்கும்.
கடைசி கிளைமேக்ஸோட ட்விஸ்ட்டே ஹீரோயினி தான். அதில் படம் பார்க்கும்போது தான் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு வரும் எப்பவுமே.
All can family can go and enjoy. No, this is different than the evil movies. It was something different, like from the song, action, then a lot of twist is also is there. It was different.
அந்த இன்டர்வலெல்லாம் எந்திக்க முடியாமல் ஆக்கி விட்டாங்க. நிஜமாவே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. நான் 2 ட்ரிப்பு வருவேன். 1000 கோடி அடிக்கும்னு நினைக்கிறேன். அடிக்கும் கண்டிப்பாக, அடிக்கட்டுமே, நல்லது தான்.
பட் ஒரு மினிமலாக ஒரு செலவு பண்ணி அதை வந்து அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக வந்து ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காங்க. மெயினாக வந்து நிறைய நைட் ஷாட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபுல்லாக தீ, ஸோ அந்த எல்லோ அந்த வார்ம் டோன் வந்து உடம்புல அடிக்கிற மாதிரி ஒரு டோனை வச்சுட்டு பேக்ரவுண்ட் அதெல்லாம் வந்து ப்ளூயிஷ் அண்ட் பிளாக் அந்த ஒரு டோன் வைக்கும் போது அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது செம பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பர். அதுக்கு பயங்கரமாக மெனக்கட்டிருக்காங்க. நிறைய சீக்வன்ஸ் இருக்குது ஃபைட்டு, ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸு. ஒவ்வொரு சீக்வன்ஸுமே வேறு வேறு ஒரு ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கிளைமேக்ஸில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சுட்டு படம் வந்து முடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து கண்டிப்பாக ஒரு முறை தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய படம் இது. உண்மையிலேயே அந்த பிரம்மாண்டம் நீங்கள் பார்க்கணுன்னா தேட்டரில் தான் பார்க்கணும். அந்த பிரம்மாண்டத்தை வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. படத்தில் நிறைய காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த காமெடி வந்து நம்ம கிட்ட வந்து பெருசாக கனெக்ட் ஆக முடியல. ப்ராப்ளி அது அவங்க லாங்குவேஜில் ட்ரை பண்ணியிருப்பாங்களோ என்னமோ தெரியல. பட் நம்மளுக்கு வந்து அந்த காமெடி வந்து கனெக்ட் ஆகல. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது.